உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேங்க. அதாவது வாணின்ற ஒரு பொம்பளை, அதான் மாஸ்டர் டிகிரி படித்த பொம்பளை, அதை பைத்தியக்காரன்னு சொல்லி விட்டான். அந்த பொம்பளைய செக்ஸ் டார்ச்சர் பண்ணி அதுக்கு ஏன்னா லேடிஸுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அந்த லேடிக்கு. நான் சொல்கிறது வாணி, மதுரை உசிலம்பட்டி வாணின்ற அந்த பொம்பளையை சொல்கிறேன். அம்மா அப்பா கிடையாது, ஓப்பனாக தான் பேரோட தான். போன வருஷம் பேர் இல்லாமல் மறைச்சி பேசினா, இந்த வாட்டி வாணி டபுள் டிகிரி படித்த பொண்ணு, நல்ல அறிவாளியான பொண்ணு. ஏன்னா அந்த பொம்பளையை கூப்பிட்டு இவன் செக்ஸ் டார்ச்சர் பண்ணி என்ன அதுக்கு ரத்தப்போக்கு அதிகமாயிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்து என்ன அதால் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா அதை மென்டலுன்னு சபையில் இந்த Paul Tv மையழகன், என்னமேட்டு அவன் பேர் குஞ்சிமணி, என்ன கோணவாயெல்லாம் கிடையாது, என்னமேட்டு மையழகன், மெய்யழகன் கிடையாது, மையழகன். ஃபுல்லாக டை அடிச்சுப்பான், உடம்பு ஃபுல்லாக எங்கெல்லாம் முடி இருக்கோ அங்கெல்லாம் டை அடிச்சுப்பான். டைன்னா நான் மை அடிச்சுப்பான். எது லேடிஸ் யூஸ் பண்ணுவாங்களோ கண்ணில் போடுவாங்களோ அந்த மையை எடுத்து பூசிப்பான். அதனால தான் அவன் மையழகன் இன்னமேட்டு. அந்த மடிய அழகன் என்ன இப்போ விபசாரம் பண்ணின்னு இருக்கான்ல ரெண்டு பொம்பளையும் கூட, என்ன அவங்கள விட்டு ஏய் அவளை போயிட்டு கூட்டுன்னு வா, என்ன அவள் வெளியே சொல்லிவிடுவான்னு எனக்கு பயமாக இருக்குது, அதனால் போய் மிரட்டிட்டு வாங்கன்னு இந்த விபச்சாரம் பண்ணுற ஸ்ரீங்க போயிட்டு ஏதோ இந்த இது இருக்க வெள்ளையம்மா தங்கச்சி இருக்கால்ல, ஏ இந்த அண்ணா இந்த ரெண்டு பேரும் போயிட்டு அந்த வாணின்ற ஒரு பொம்பளையை போயிட்டு மிரட்டிட்டு என்ன சொல்லிடுவியா, வெளியே போய் சொல்லிடுவியா, என்ன சொன்னேன்னா உன்னை அவ்வளோதான், உருவிட்டு ஏதோ ட்ரெஸ்ஸை உருவிட்டு தெருவில் நிப்பாட்டுவோம் அப்படின்னு மிரட்டிட்டு வந்திருக்காளுங்க. ஏதோ இந்த ட்ரெஸ்ஸை உருவி போட்டு படுத்துட்டு வர எச்ச நாய்ங்க, விபச்சார நாய்ங்க. என்ன இதுங்கனால தான் இவங்க அம்மா செத்து போனாங்கன்னதை மறந்த விபச்சார நாய்ங்க. இந்த விபச்சார நாய்ங்கிட்ட அந்த வாணி அந்த லேடி சொல்லியிருக்கு, என்னால் ஆடியோ போட முடியாதுங்க, ஆடியோ இருக்குது, என்னால் ஆடியோ போட முடியாது. ஏன்னா அவனை போய் கூல்ட்ரிங்க்ஸ் கடை வச்சு என்ன பொழைச்சிக்க சொல்லுங்கள், அவன் பொண்டுங்க, ஆம்பளை கூட வேணால் படுக்கலாம், அவனை ஒரு பொட்டை, என்ன அதுக்கு தான் வந்து என்னை ஏன்டா டார்ச்சர் பண்ணுறா, உன்னை மாதிரி நானும் ஒரு பொம்பளை தான்டா, என்னை ஏன்டா கூப்பிட்ற அப்படின்னு என்ன அந்த வாணி வந்து இந்த ரெண்டு விபச்சார நாய்ங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கு அந்த பொம்பளை. ஏன் நாங்களாம் பண்ணல, எங்களுக்கெல்லாம் எந்த டயர்டுமே இல்லையே. அதான் அந்த வாணி கேட்டுச்சான், எப்படி நீங்கள் டயர்டாகுவீங்க, ஆம்பளையாக இருந்தால் தானே அவனால் டயர்டாக முடியும், அவனும் ஒரு பொம்பளை, நம்மளை மாதிரி அவனும் ஒரு பொம்பளை, பொம்பளை கூட போய் படுத்துட்டு வரீங்களேடி அப்படின்னு அந்த வாணி இந்த விபச்சார நாய்ங்களை பார்த்து கேள்வி கேட்டுருக்காப்புல அந்த பொம்பளை. அவனை போய் கூல்ட்ரிங்க்ஸ் கடை வச்சு பொழைச்சிக்க சொல்லு, அவன் வெறும் தண்ணி கேஸு.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார்? அந்த வாணி அம்மா. அந்த வாணியை தான் வந்து இவன் பைத்தியக்காரன் அப்படின்னு இவன் இந்த இந்த இது தெரியாமல் அவன் பொண்டாட்டிகிட்ட சகிலா கிட்ட வேறு மாதிரி சொல்லி அந்த பொம்பளை போய் அங்கே போய் மிரட்டிட்டு வந்திருக்கு. ஏ என் புருஷனை பற்றியா இப்படி பேசுகிற அப்படி பேசுகிறேன்னு அப்பயும் சொல்லிச்சு, உன் புருஷன் தான் பொண்டுகன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் என்ன மாதிரி பொம்பளைலாம் சோக்கு கேட்குது 62 வயசு கிழட்டு நாய்க்கு அப்படின்னு சகிலா கிட்டேயும் அந்த வாணின்ற பொம்பளை என்ன கேவலமாக பேசியிருக்கு. ஏன்னா ஒரு ஆம்பளை கூப்பிட்டாலும் பரவாயில்ல, நீயே ஒரு பொண்டுங்க, ஏன்டா இப்படி சாவடிக்கிற, ஏன்னா எனக்கே வந்து என்ன மைண்டு டிஸ்டர்ப் ஆகிடுச்சுடா, நானே மென்டல் ஆகிடுவேன் போல இருக்குது, பொண்ணுங்க போய் கூப்பிட்றியடா, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னான்னு அந்த பொம்பளை வாணி பொம்பளை சொல்லியிருக்கு. இந்த ரெண்டு இப்போ தேவடாஸ்தானம் பண்ண இருக்காளுங்கள, ஏன்னா இந்த விபச்சார ஸ்திரீங்க, ஸ்திரீ கிடையாது நாய்ங்க, இந்த விபச்சார நாய்ங்க போயிட்டு அவ்வளோதான் உன்னை அவன் பொண்ணுங்கன்னு வெளியே எங்கேயும் சொல்லிடக்கூடாதுன்னு வாணிக்கிட்ட போய் மிரட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா சிரிப்பாக இருக்குல்ல. அவனுக்கு நீ சூட்டில் எல்லாம் வெந்து போச்சு உனக்கு. வாணி எங்ககிட்ட பேசின ஆடியோ சூட்டில் அந்த பிட்டை மட்டும் நான் தனியாக கட் பண்ணி போடுறேங்க. அப்போ தான் நான் சொல்லுறது உண்மையாக பொய்யா உங்களுக்கு தெரியும்ல. ஏன்னா போய் கூல்ட்ரிங்க்ஸ் கடை வச்சு பொழைச்சிக்கோன்னு சொன்னேன்னா அதுவே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்லும் ஆடியோவில். அந்த ஆடியோ நான் தேடி பார்த்து அந்த பிட்டை மட்டும் ஒரு 30 செகண்ட் பிட்டை மட்டும் நான் கட் பண்ணி போடுறேன். ஏன்னா இந்த Paul Tv Maiyazhagan Maiyazhagan my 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 கருப்பு மை. குஞ்சுமணி கிடையாது, அவன் பேர் கருணாகரன் கிடையாது, கோணவாயன் கிடையாது, கோமண குஞ்சு கிடையாது, மூத்தர் சந்தை எதுவுமே கிடையாது. அவனுக்கு பேர் என்ன பேட்டு மையழகன். ஏண்டா இவ்வளோ கேவலமாக அந்த வாணி உன்னை பேசி நீ பண்ணுற விபச்சார செய்ய கூட உங்களுக்கெல்லாம் எப்படி டயர்டாகும், அவன் ஒரு என்ன நம்மளை மாதிரி அவனும் ஒரு பொம்பளை அப்படின்னு கலாச்சி அமைச்சிருக்கு வாணி. அதை போய் பைத்தியக்காரன்னு சொல்லலாமா? உனக்கு அப்படி தான்டா. ஏன்னா நீ 10th fail, நான் 8th pass. டேய் நீ 10th fail, நான் 8th பாஸுடா. அப்போ பாஸ் பெருசா ஃபெயில் பெருசா? ஆ? அதனால் வாணி ஆடியோ மட்டும் அதை மட்டும் பிட்டாக கட் பண்ணி திருப்பி எடுத்து போடுறேன். நீ என்ன சார்லஜ் ஆர்ஓ இங்கே வந்து பேசிக்கிட்டு உக்காந்து இருக்கியா? உன் பிட்டு பாடம் சீக்கிரம் வெளியே வரும் யூடியூப்பில். அதுக்காக தான் வெயிட் பண்ண இருக்கேன். நீ மாட்டுவ என்ன, உன் அப்பன் வீட்டிலே நீ விபச்சாரம் பண்ணதுக்கு நீ மாட்டுவ, வெயிட் பண்ணு. கூடி சீக்கிரம் விரைவில் உன்னோட பிட்டு படம் யூடியூப்பில் வரும், நான் போடுவேன். ம்.